இறை அனுபூதி ஏதோ எட்டாத ஒன்று கிடையாது. இனிமையான நினைத்தவுடன் நமக்குள் மலருகின்ற ஒரு மிகப்பெரிய சாத்தியம், சத்தியம். அதனால் நிமிர்ந்து அமர்ந்து ஓம் கம் கணபதயே நமஹ, ஓம் கம் கணபதயே நமஹ, ஓம் கம் கணபதயே நமஹ, ஓம். ஓம்கார ஸ்வரூபியாக வீற்றிருக்கும் மகா கணபதி பரம்பொருளை உயிரால் நினைந்து, உணர்வாலே நினைந்து ஆழ்ந்து தியானியுங்கள். ஓம் கம் கணபதயே நமஹ ஓம், ஓம் கம் கணபதயே நமஹ ஓம். பல்வேறு திசை நோக்கி வீணாய் மனம் விரயம் ஆகாது, உணர்வு சீரழியாது ஒன்றாக்கி கணபதியை சிந்தையில் நிறுத்துங்கள். ஓம் கம் கணபதயே நமஹ, ஓம் கம் கணபதயே நமஹ, ஓம் கம் கணபதயே நமஹ, ஓம் கம் கணபதயே நமஹ.
உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை பெற பகவான் நித்யானந்தரை கேளுங்கள். ஆஸ்க் நித்யானந்தா ஏஐ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.